sri sankara TV நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்று நவம்பர் மாதம் 16ஆம் தேதி சனிக்கிழமை. ஒரு அழகான வீக்கெண்ட் இல்லையா? சனிக்கிழமை இன்னைக்கு கார்த்திகை மாதம் 1ஆம் நாள். எங்கே பார்த்தாலுமே நமக்கு ஐயப்பனினுடைய நாமம் தான் கேட்குது. அப்படி ஒரு பக்தியான ஒரு மாதம் இன்னைக்கு. கிரகங்கள் எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம். ஸோ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சந்திரன் குருவோட சேர்ந்திருக்கிறார். குரு சந்திர யோகத்துடன் இருக்கக்கூடிய ஒரு நாள். அண்ட் இன்னைக்குமே நம்ம சொல்லலாம், நேத்திக்கு ஐப்பசி மாதம் ஒரு பௌர்ணமி திதியில நமக்கு இருந்தாலும் கூட இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கார்த்திகை மாதத்தினுடைய ஒரு பௌர்ணமி திதி யோகத்தோட தான் இன்னைக்கு நாள் அமைஞ்சிருக்கு. ஸோ இந்த மாதிரியான ஒரு காம்பினேஷன் நமக்கு வருமா அப்படின்னு கேட்டேன்னா எப்பவாவது இப்படி வரும். ஸோ ரொம்ப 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 அற்புதமான ஒரு நாள். இதெல்லாம் கிரக ரீதியாக இப்படி இருக்கிறதெல்லாம் அதுவும் சந்திரன் உச்சத்தில் இருக்கிறார், குருவோட சேர்ந்திருக்கிறார், குரு சந்திர யோகத்தோட நாள் அமைஞ்சிருக்கு. நம்ம பிரார்த்தனைகள் எல்லாம் நிறைவேறக்கூடிய ஒரு அற்புதமான நாள். அதனால் இன்னைக்கு மேஷராசி நேயர்கள் உங்கள் குலதெய்வ பிரார்த்தனை பண்ணுறதுக்கு ரொம்ப உத்தமமான ஒன்று. ஸோ இந்த பௌர்ணமி திதி பார்த்தீங்கன்னா காத்தால வரைக்குமே இருக்குது. அதனால் ரொம்ப இப்போ நம்ம ப்ரேயர்ஸாக இருக்கட்டும், இல்லை நம்ம பிரார்த்தனைகளாக இருக்கட்டும், இல்லை ஏதாவது நீங்கள் போய் ஒரு பரிகாரம் ஏதாவது செய்யணும் அப்படின்னாலும் இந்த நாளை தேர்ந்தெடுக்கலாம். மேஷராசி நேயர்களுக்கு எண்ணங்கள் நிறைவேறக்கூடிய நாளாக இருக்கும். கிருத்திகா நட்சத்திரத்தில் சந்திரன் சஞ்சாரம் செய்வதனால் ரொம்பவுமே ஒரு அற்புதமான ஒரு நாள். இன்னைக்கு மேஷராசி அன்பர்கள் நவக்கிரக வழிபாடு செய்யறது சிறந்தது. ரிஷபராசி அன்பர்கள், இன்னைக்கு ரிஷபராசி அன்பர்களுக்கு குரு சந்திர யோகம். ராசியிலேயே குருவும் சந்திரனும், நமக்கு 7ஆம் இடத்துல புதன். ஸோ ரொம்ப ஒரு மனசுக்கு நிறைவான ஒரு நாளாக இருக்கும். மன சஞ்சலங்கள் கொஞ்சம் கொஞ்சம் ஏற்படலாம். அதுவும் குறிப்பாக ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு. ஏன்னா சந்திரன் இன்னைக்கு உச்சம் பெற்றிருக்கிறார். குருவோட சேர்ந்து இருக்கும் பொழுது இந்த ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கெல்லாம் கொஞ்சம் மன சஞ்சலங்கள் ஏற்படும். இன்னைக்கு அன்னதானங்கள் செய்யுங்க, அதுவும் தயிர் சாதம் பண்ணுங்க. இந்த மன சஞ்சலங்கள் தீரும். புதுசாக ஏதாவது ஒன்று பண்ணணும். இன்னைக்கு சனிக்கிழமை ஸ்திரவாரம், உங்கள் முயற்சிகள் வெற்றி அடையும். மிதுன ராசி அன்பர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே மிதுன ராசி அன்பர்களுக்கு உற்சாகமான ஒரு நாளாக அமைகிறது. 12ஆம் இடத்துல குருவும் சந்திரனும் இருக்காங்க. சுப விரயங்கள் ஏற்படும். ஸோ இன்றைய நாளில் நீங்கள் ஆலயங்களுக்கு சென்று இந்த சுப விரயங்கள் பண்ணலாம், அன்னதானங்கள் பண்ணலாம், ஐயப்பன் ஆலயத்தில் போயிட்டு நெய் தானம் கொடுக்கலாம். இது எல்லாமே மிதுன ராசி நேயர்களுக்கு எண்ணங்கள் நிறைவேறக்கூடிய நாளாக இருக்கும். இன்றைய நாளில் அதுவும் குறிப்பாக மிருகசீரிஷம் மற்றும் புனர்பூச நட்சத்திரக்காரர்கள் இன்னைக்கு ஒரு நல்ல சிவன் ஆலயத்தில் இருக்கக்கூடிய நவகிரகத்திற்கு தீபமேற்றி வழிபாடுகள் செய்யுங்க. ரொம்பவுமே மன அமைதி கிடைக்கும்.
கடகராசி அன்பர்கள், ராசியில இந்த செவ்வாய் இருக்கிறதுனால ஒரு சின்ன சின்ன மன போராட்டங்கள் அவ்வப்போது அப்படி அப்படி இருக்கும். பட் பெரிய அளவுக்கு எந்த விதமான பாதிப்புகளும் இருக்காது. இன்னைக்கு இந்த 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய அஷ்டம சனி குறிப்பா ஆயில்ய நட்சத்திரக்காரர்களுக்கு கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்தில் பாதிப்புகளை கொடுக்கலாம். ராசியில இருக்கக்கூடிய செவ்வாய் கொஞ்சம் நமக்கு மன ரீதியான உளைச்சலையும் உடல் ரீதியான பிரச்சனைகளையும் கொடுக்கும். ஆயில்ய நட்சத்திரக்காரர்களுக்கு சில தோல் சம்பந்தப்பட்ட அலர்ஜி சம்பந்தப்பட்டது இன்றைய நாளில் கொஞ்சம் அவங்களுக்கு ஒரு பிரச்சனைகளையோ இல்லை மருத்துவ செலவுகளையோ கூட கொடுக்கலாம். அதனால சனிக்கிழமை சிவன் ஆலய வழிபாடுகளும் மற்றும் வீரபத்ரருக்கு வெற்றிலை மாலை போடுறதும் நல்லது. செவ்வாய்க்கு பரிகாரமாகும். சிம்மராசி நேயர்கள், இன்னைக்கு சிம்மராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவான நாளாக இருக்கும். கண்டக சனியினால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், குடும்பத்தில் சில பிரிவுகள், இது எல்லாமே கொஞ்சம் ஒரு மன நிறைவை தரக்கூடியதாகவே இருக்கும். சிம்மராசி அன்பர்களுக்கு 2ஆம் இடத்தில் கேதுவும் 8ஆம் இடத்தில் ராகுவும் இருப்பது குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகளையும் சண்டைகளையும் கொடுக்கலாம். சிம்மராசி நேயர்களுக்கு இந்த நாள் முழுவதுமே புதிய நண்பர்களினுடைய அறிமுகங்களும் புதிய நண்பர்களால் உங்களுக்கு சில மன நிறைவும் கிடைக்கும். இன்று சிம்மராசி நேயர்கள் பெருமாள் ஆலய வழிபாடு சிறந்தது. ஐயப்பன் ஆலய வழிபாடும் சிறந்தது. கன்னிராசி நேயர்கள், கன்னிராசி நேயர்களுக்கு இன்றைய நாளில் ஒரு மன நிறைவு இருக்கும். சந்திர பகவான் குருவுடன் சேர்ந்து உங்களுக்கு பாக்கியத்தில் இருப்பது மிகவும் ஒரு அற்புதமான நாள். உங்கள் எண்ணங்கள் நிறைவேறும். புதிய முயற்சிகள் நல்ல ஒரு வெற்றியை கொடுக்கும். இன்னைக்கு நவக்கிரகத்திற்கு தீபம் ஏற்றி தயிர் சாதம் அன்னதானம் பண்ணுவது மிகவும் சிறப்பு. லாபத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் உங்களுக்கு மன நிறைவை கொடுப்பார். துலாம் ராசி அன்பர்கள், இன்றைய நாளில் துலாம் ராசி நேயர்களுக்கு 8ஆம் இடத்தில் சந்திரனுடன் குரு இருப்பதனால் சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. பசுமாடுகளுக்கு உணவளிப்பது நல்லது. சந்திரனுக்கான தோஷம் நிவர்த்தியாகும். மேலும் சிவன் ஆலயத்தில் வில்வர்ச்சனையும் பச்சரிசி தானம் செய்வதும் சிறப்பான ஒன்றாக அமைகிறது. இன்று இந்த துலாம் ராசி நேயர்களுக்கு மன நிறைவு கிடைக்கக்கூடிய நாளாக இருக்கும். புதிய நண்பர்களின் அறிமுகங்கள் வெற்றியை தரும். எடுத்த காரியங்களில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கவே இந்த நாள் சிறப்பாக அமையும். விருச்சிக ராசி நேயர்கள், இன்னைக்கு உங்களுக்கு சில மன சஞ்சலங்கள் ஏற்படலாம். 7ஆம் இடத்தில் சந்திரன் குருவுடன் இருப்பதும் ராசியில் புதன் சூரியனுடன் இருப்பதும் கணவன் மனைவி உறவில் உங்களுக்கு சில பிரச்சனைகளை கொடுக்க வாய்ப்புகள் உண்டு. சின்ன சின்ன போராட்டங்களுக்கு பிறகு இன்றைய நாளில் உங்களுக்கு நல்ல ஒரு வெற்றி அடையக்கூடியதாகவே அமையும். இன்று விருச்சிக ராசி நேயர்களுக்கு நீண்ட நாளாக இருந்து வந்த மனபாரங்களும் மன சுமைகளும் குறைய வாய்ப்புகள் கிடைக்கும். இருந்தாலும் வார்த்தைகளில் கவனம் தேவை. இன்று சனிக்கிழமை அன்னதானங்கள் செய்வது நல்லது. நவகிரகத்திற்கு தீபம் ஏற்றவும்.
தனுசு ராசி நேயர்கள், இன்றைய நாளில் தனுசு ராசி நேயர்களுக்கு புதிய வியாபார முயற்சிகள் வெற்றியை தரும். லாபத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் ஜென்மத்தில் இருப்பதனால் இன்று நீங்கள் எடுக்கிற முடிவு வெற்றியை தரலாம். புதிதாக ஏற்படக்கூடிய நட்புகள் மூலமாக புதிய வியாபார முயற்சிகள் வெற்றியை தரும். கடன் பிரச்சனைகள் இருப்பவர்களுக்கும் கடன் தீர வழி பிறக்கும். இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் காலை வேளையில் நீங்கள் எடுத்த காரியத்தில் வெற்றிகள் பெற விநாயகர் ஆலய வழிபாடுகள் சிறந்தது. அரச மரத்துக்கடியில் இருக்கக்கூடிய விநாயகருக்கு பால் அபிஷேகமும் மற்றும் இளநீர் பன்னீர் அபிஷேகம் செய்ய இன்றைய நாளுக்கான கிரக தோஷங்கள் நிவர்த்தியாகும். மகர ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே மகர ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவான நாளாக அமைகிறது. குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரியவர்களின் ஆசீர்வாதத்தோடு இன்று உங்களுக்கு சில சிறப்பான முடிவுகள் எடுக்கக்கூடியதாக அமைகிறது. வீடு வாங்குவது, கட்டுவது அல்லது இன்றைய நாளில் உங்களினுடைய திருமண யோகங்கள் அமைவது, இப்படி உத்திராடம் திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு சில சுப காரியங்கள் நடக்க வாய்ப்புகள் உண்டு. ஐயப்பன் ஆலயத்திற்கு சென்று நெய் தானம் செய்வது நல்லது. கும்பராசி நேயர்கள், கும்பராசி நேயர்களுக்கு ராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான் சற்று மன உளைச்சலை கொடுக்கலாம். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகளுக்கு இன்றைய நாளில் ஒரு தீர்வு கிடைக்கும். 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாயின் சஞ்சாரம், செவ்வாய் நீச்சம் பெற்றிருப்பது பண விவகாரங்களில் நீங்கள் சற்று எச்சரிக்கையுடன் இருப்பது நல்லது. இன்றைய நாளில் கும்பராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவும் மற்றும் இன்று புதிய நண்பர்களினுடைய அறிமுகங்கள் நன்மையை தரும். மீனராசி நேயர்கள், நீண்ட நாளாகவே இருந்து வந்த குடும்ப சண்டைகள் தீரும். ராகு கேது தோஷங்கள் நிவர்த்தியாக இன்று நவகிரகங்களுக்கு தீபமேற்றலாம். இன்று மாத பிறப்பில் இன்றைய நாளில் உங்களுக்கு சூரியன் பாக்கியத்திற்கு வருவது சந்தோஷத்தையும் மன நிம்மதியும் கொடுக்கும். இதுவரையில் 8ஆம் இடத்திலிருந்து வந்த சூரியன் குடும்ப வாழ்க்கையில் சில சஞ்சலங்களை கொடுத்திருக்கலாம். இந்த 9ஆம் இடத்திற்கு வரக்கூடிய சூரியன் புதனுடன் சேர்ந்திருப்பதனால் எடுத்த காரியங்கள் நிறைவேறவும் மனம் நிறைவும் அமையும். 12 ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். இந்த நாளுக்கான கேள்வியை பார்க்கலாம்.
சபரிமலை ஆலயத்திற்கும் கிரகங்களுக்கும் சம்பந்தம் உண்டா?
கண்டிப்பா எல்லா கோவிலுக்குமே உண்டு. இப்ப ஸ்ரீரங்கத்துக்கு வந்து சுக்கிரன்னு சொல்றா இல்லையா? ஏன்னா பெருமாள் வந்து அங்க ரேவதி நட்சத்திரமாக இருந்தாலும் ரேவதி நட்சத்திரத்துக்கு புதன் தான் ஆக்சுவலா அதிபதி. ஆனால் அந்த ஸ்தலம் வந்து சுக்கிரனுக்கான ஸ்தலம்னு சொல்றோம். இப்படி கிரகங்களை சார்ந்த ஆலயங்கள் அப்படிங்கிறது இருக்கத்தான் செய்கிறது. நீங்க சபரிமலை எடுத்துட்டீங்கன்னா பொதுவாகவே வந்து மலை சார்ந்த இடங்களுக்கு வந்து சூரியன் வந்து அதிபதி. இப்ப ஐயப்பனுக்கு வந்து நீங்க பாத்தீங்கன்னா நீல நிறம் இல்லைன்னா கருப்பு வஸ்திரம், இது ரெண்டு தான். சுவாமிக்கே அங்க வந்து நீலத்துல தான் இருப்பார். அதனால சனி பகவானுக்கான ஒரு அதி அதி தெய்வம் இல்லை சனி பகவானுக்கு இந்த தெய்வத்தை வணங்கினால் நமக்கு அந்த தோஷம் வராதுன்னா அது ஹரிஹர சுதனை வந்து கண்டிப்பாக நம்ம சொல்லணும். ஸோ இந்த கார்த்திகை மாதத்தில் விரதம் இருந்து நம்ம ஐயப்ப சுவாமியை போய் தரிசனம் பண்ணிட்டு வரோம்னா, அதுவும் என்ன ஜென்ரலாக சனினாலே நம்ம வந்து உழைப்பு சொல்லுவோம், லேபர். அந்த மலைக்கு ஏறுறது வந்து உங்கள் பெரிய பாதை போகணுன்னா கல் முள் இதெல்லாம் போய் சரியான தூக்கம் கிடையாது. ஸோ சனி பகவானுக்கு ஏற்ற மாதிரியான அந்த டிஸ்கிரிப்ஷன்லாம் பார்த்தீங்கன்னா, நம்மளை வந்து லேபர், நம்மளுடைய உடல் ரீதியாக கஷ்டப்பட்டு மன ரீதியாக கஷ்டப்பட்டு இது எல்லாத்துக்குமே நம்ம வந்து அந்த ஆலயத்தை வந்து நம்ம எடுத்துக்கொள்ளலாம். ஸோ யாராக இருந்தாலும் ஜாதகத்தில் சூரியன் சனி காம்பினேஷன் இருக்கிறவங்களுக்கு அது ஜென்மத்தில் இருக்கலாம், 12 கட்டத்தில் எங்கே வேணாலும் இருக்கலாம். ஸோ சூரியன் சனி சேர்ந்திருந்தால் கண்டிப்பாக கார்த்திகை மாதம் விரதம் இருந்து ஐயப்பன் கோயிலுக்கு போனால் இந்த கிரக தோஷம் வந்து தீரும். என்ன நேயர்களே, இன்றைய இந்த சுபதினம் நிகழ்ச்சி அனைவருக்குமே பயனுள்ளதாக அமைந்திருக்கும். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.